சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தேவ பயத்தை பார்க்கிறோம். இந்த வாரமும் தேவ பயத்தை தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீதிமொழிகள் பதினைந்து பதினாறு, சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம். இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும்போது நம்ம நினைக்கலாம், ஒருவேளை நிறைய பொருள் இருக்கிறது வந்து சஞ்சலம் போல, கொஞ்சம் பொருள் இருந்தால் போதும் போல, அதுதான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறது போல அப்படின்னு ஒருவேளை லிட்ரலாக வாசிக்கும் போது சிலருக்கு அப்படி தோணலாம். ஆனால் இதில் வந்து கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, சஞ்சலத்தோடு கூடிய அதிக அதிக பொருள். அப்போது சஞ்சலம்னா எனக்குள்ள எப்போ பார்த்தாலும் ஒரு வருத்தம், வேதனையோடு நான் ஒரு காரியத்தை செய்கிறேன். இப்போ நான் வந்து நல்ல வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், வீடு வாசல் வாங்குகிறேன், நான் நிறைய காரியங்கள் வந்து என்னுடைய சம்பாத்தியம் மூலமாக செய்கிறேன். ஆனால் அது வந்து என் மனதுக்கு ஒரு துக்கத்தையே கொடுக்குது அப்படின்னா, துக்கம் அப்படின்னா என்னடா வேலை இது, என்னடா வாழ்க்கை இது, ஐயோ சம்பாதிக்கணுமே, ஐயோ நாளைக்கு என் பிள்ளைகளுடைய ஃப்யூச்சருக்காக சேர்த்து வைக்கணுமே, இந்த எண்ணத்தோட ஒரு சலிப்போட ஒரு வேதனையோட ஒரு வருத்தத்தோட நீ வந்து ஒரு காரியத்தை செய்து அதனால் நீ பெருக்கி கொண்டு வாழுகிறதை காட்டிலும் என்னால் இவ்வளோதான் முடியும், என்னால் ஒரு சின்ன வீடு, எனக்கு என் பிள்ளைகளுக்கு ஒரு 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 அளவுக்கு ஒரு மீடியமான ஒரு ஸ்கூலு, என்னால் இந்த ஒரு வாழ்க்கை தரத்தை தான் என் என் குடும்பத்திற்கு செய்ய முடியும். ஆனால் என்னுடைய எந்த சம்பாத்தியமும் நான் சந்தோஷமாக செய்கிறேன், நான் திருப்தியாக செய்கிறேன், என்னுடைய நேரத்தை தேவனுக்கு கொடுக்க முடியுது, என்னுடைய காணிக்கையை கர்த்தருக்கு படைக்க முடியுது, என்னால் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்க முடியுது, நான் திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழுகிறேன் அப்படின்னா அந்த வருமானம் போதும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அதனால்தான் தேவனை கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச வருமானம். இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்காக பொதுவாகவே நம்ம ஏன் வந்து பெரிய வீடு கட்டணும், பெரிய கார் வாங்கணும்னு நினைக்கிறோன்னா, நமக்கு தேவையான இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லணும், எப்பா எவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டாங்க, எப்பா என்ன எந்த பிராண்டு காரை வாங்கிட்டீங்க அப்படின்னு அவங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தைக்காகவே நம்ம என்ன செய்கிறோம், நிறைய நாள் நம்ம எனர்ஜியை ஃபுல்லாக செலவழிக்கிறோம். அதனால் கர்த்தரை பற்றும் பயத்தோட எனக்கு தேவன் கொடுத்த வருமானம், எனக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதம், இது என்னால் முடிஞ்சதுன்னு கர்த்தர் பற்றுகிற பயத்தோடு கூடிய அந்த கொஞ்ச வருமானம் நமக்கு போதும். நீதிமொழிகள் பத்தொம்போது இருபத்தி மூணுல கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. அப்போ ஒரு திருப்திகரமான வாழ்க்கை வாழ கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனுக்கு தேவன் அதை கொடுக்கிறார், ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை. அதனால நான் வந்து ஏதோ உழைக்கிறேன், என்னால் இவ்வளோதான் உழைக்க முடியுங்கிறதுக்காக நான் உழைக்கிறேன் அப்படிங்கிற நிலைமையிலேயே இல்லாமல், நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, இல்லை நான் வந்து என்னுடைய ஞானத்தை பய பிரயோகப்படுத்துறது, இன்னும் நான் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறது, இதெல்லாம் தப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம செய்யாமல் நான் நான் என்னால் இவ்வளோதான் முடியும் அப்படின்ட்டு ஏதோ என் கைக்கு கிடைக்கிற சிறு வேலையை செய்து கொண்டு இல்லாமல், நான் செய் எந்த வேலை செய்தாலும், அது கடினமான ஒரு வேலையோ லகுவான ஒரு வேலையோ, எந்த வேலை செய்தாலும் அதில் ஃபுல் எஃபர்ட் போட்டு என்னுடைய முழு திறமையும் காட்டி நான் முயற்சி செய்யணும். நான் சோம்பலாக இருக்கக்கூடாது. என்னால் இவ்வளோ தான், இவ்வளோ ஒரு நாலு மணி நேரம் ஒரு ஆறு மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும், என்னால் இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்ட்டு இல்லாமல், நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறேன், நல்லா வேலை செய்கிறேன், செய்கிற வேலையை சந்தோஷமாக செய்கிறேன், முழு முயற்சியோடு செய்கிறேன், தேவன் கொடுத்த பலத்தை பயன்படுத்துகிறேன் அப்படின்ட்டு நம்ம உண்மையாக உழைத்து சம்பாதிக்கிற சம்பாத்தியம் நமக்கு நிச்சயம் திருப்தியை கொண்டு வரும். அது மென்மேலும் நம்மளை உயர்த்தும்னு கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம நிறைய நிறைய பேர் வந்து, நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதுனால சொல்கிறேன், நிறைய சகோதரர்களும் சரி சகோதரிகளும் சரி, ஆரம்பத்தில் இந்த தேசத்திற்குள்ளே வரும்போது அவங்களுடைய எண்ணம் எப்படின்னா, என் வீட்டில் இருக்கிற அந்த குறைவு சரி சரி செய்யப்படணும், ஒருவேளை அண்ணன் தங்க தங்கச்சிக்கு அக்காவுக்கு கல்யாணம் நடக்கணும், எங்கள் வீட்டில் ஒரு வீடு இல்லை, உங்களுக்குன்னு ஒரு வீடு வேணும், ஒரு குடிசை வேணும் அப்படின்னு ஆரம்பத்தில் தன் குடும்பத்தை கட்டி எழுப்பணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வருகிற நிறைய பேர் பின்னாட்களில் கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைகள் பிறந்து அந்த பிள்ளைகள் வாலிப வயது வந்ததுக்கு அப்புறம் கூட இதே தேசத்தில் வேலை செய்து கொண்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள எவ்வளோ வெறுமை தெரியுமா? அவங்களுக்குள்ள எவ்வளவு கஷ்டம். அதாவது குடும்பத்தோடு இல்லை, பிள்ளைகள் வளர்ச்சியை பார்க்க முடியல, சந்தோஷமாக நான் சொந்தங்கள் கூட இருக்க முடியலன்ட்டு குடும்பமாக இல்லாதவங்கள சொல்கிறேன். குட குடும்பமாக இருக்கிற எங்களுக்குமே ஊருக்கு போகும் ஊருக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டத்தோடு தான் நாங்கள் வந்து திரும்பி வருவோம். அப்படி அப்படி ஒரு ஒரு காரியத்திற்காக வந்தோம், சம்பாதிச்சோம், முடித்தோன்ட்டு இல்லாமல் அந்த எண்ணங்கள் தொடரும்போது அது சஞ்சலமாக மாறிப்போகுது. வீட்டில் ஊரில் வந்து வீடு இருக்குது, கார் இருக்குது, நகை இருக்குது, பணம் இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை. அப்போது கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் சமாதானம் இருக்கும், நிம்மதி இருக்கும், திருப்தி இருக்கும்னு கர்த்தர் சொல்ல வருகிறார். அந்த திருப்தி நம்ம லைஃப்பில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துப்போம். அப்படி இல்லைன்னா எதற்காக அந்த திருப்தி இல்லைங்கிறத நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கும்போது கர்த்தர் நமக்கு உணர்த்தி நம்ம வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கணும்ல. என்ன லைஃப் வாழ்ந்தாலும் அந்த லைஃப்பில் நமக்கு ஒரு ஹாப்பினஸும் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இல்லைன்னா வாழ்ந்து என்னத்துக்கு? God bless you.